அவன் என் அம்மா வெளியில் வராங்க, அவன் அதை பார்த்துட்டு தான் போயிட்டான். இல்லைன்னா அவன் இன்னும் கொஞ்சம் வராங்க பாரு உடனே. தெரியுதா?
எனக்கு அனுப்பிச்சி விட்ருங்க. எனக்கு அனுப்பிச்சி விட்ருங்க. என் நம்பர் இல்லை. Number 9345547745, 7745.
Okay okay.
நான் பார்த்து ரிசீவ்.
கடந்த 3 வாரமாக வந்து தாகூர் நகர், பாக்கும்பட்டான்பேட், அதை சுற்றி உள்ள பக்கத்தில் லாஸ்பேட் ஏரியா, இந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் வந்து திருட்டு, சின்ன சின்ன திருட்டு நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம தாகூர் நகரில் ஒரு 15ஆம் தேதி போல் செயின் ஸ்நாச்சிங்க்கு நைட்டு 11 மணிக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க ஒரு லேடி கிட்ட. ஸோ இதெல்லாம் மையப்படுத்தி பார்த்தா அதை பற்றி சொல்கிறதுக்காக இங்கே இன்றைக்கி வந்து எஸ்பி ஆஃபீஸ் நார்த்துக்கு வந்திருக்கோம். சாரை பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக என்னென்ன நடந்திருக்குன்னா, சைக்கிள் வந்து திருடிட்டு போயிருக்காங்க. 2 சைக்கிள் ஃபர்ஸ்ட் கிராஸில் தாகூர் நகரில் திருட்டு போயிருக்கு. அது மட்டும் பெட்ரோல் திருடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று பாக்குமுடியான்பட்டில் முத்துவாழ்மொழியம்மன் கோயில் வீதியில் வந்து ஒரு அயன் பாக்ஸை டக்குன்னு உள்ளே பூந்து எடுத்துகிட்டு ஓடுறாங்க. இது மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரியான திருட்டுகள், சின்ன சின்ன திருட்டுகள் நடந்துட்டு இருக்கு. சின்ன திருட்டுகள் தான் நாளைக்கு வந்து பெரிய திருட்டாக மாறும். அதனால இந்த மாதிரியான நேரத்தில் வந்து சர்வைலன்ஸை வந்து இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்ற மாதிரி எஸ்பி கிட்ட கேட்டிருக்கோம். எஸ்பியும் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இதுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக நம்ம தட்டாஞ்சாவடி தொகுதி பொதுமக்கள், அப்புறம் காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் இளைஞர் காங்கிரஸ் தலைவராகிய நானும் வந்து இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அதுக்கு தக்க நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புகிறோம். நம்ம நடவடிக்கை எடுத்தால் திருட்டுகள்லாம் குறையுன்றதை நம்பி.